இந்த நிலைகளை 16 நிலைகளை கடந்தால் ஞானத்தை அடைஞ்சிட்டோம். அதனால்தான் வள்ளல் பெருமான் அகவல் அருட்பெருஞ்சோதி அகவல்ல ஒரு வரி சொல்லியிருப்பாரு, ஈர் எண்ணிலை என இயம்பு மேல்நிலையில் பூரணம் சுகமாய் அமர்ந்த மெய்ப்பொருளே அப்படின்னு சொல்ல. அப்ப இந்த 16 நிலைகளுக்கு அப்பால் தான் பூரண சுகமாய் மெய்ப்பொருள் அமர்ந்திருக்கிறது. அதுதான் அருட்பெரும் jothi. இந்த அருட்பெரும் jothi இருக்கின்ற இடம் பெரும் சுகவெளி. இந்த இடத்துல தான் பெரும் பொருளாக, இந்த அறிவு பொருளாக, ஞான பொருளாக அருட்பெரும் jothi ஆண்டவர் இந்த 16 நிலைகளை கடந்து தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ இப்ப சுத்த சன்மார்க்கத்துல என்ன சொல்றாங்க? இறைவனை உணர்ந்து அம்மயமாதல் தான் சுத்த சன்மார்க்கத்தினுடைய லட்சியம். இதுதான் நமக்கு சன்மார்க்கத்துல சொல்லி கொடுக்கிற முறை. அப்ப இறைவனை உணர்ந்து இறைவனாகவே மாறுதல், இறைவன் வேறு நாம் வேறு அல்ல என்ற நிலை. நீ அதுவாகிறாய் என்று எழுதி போட்டிருக்கிறீங்க பாருங்க, தத்துவமசி. அப்போ இந்த விஷயத்தை உருவாக்கி கொள்றதுதான் சன்மார்க்கத்துல இருக்கு. ஆனா இந்த தத்துவமசிக்கும் அடுத்த நிலை தான் வள்ளல் பெருமான் காமிச்சிருக்கிறார், மரணமிலா பெருவாழ்வு. இதுல பதமுத்தி, பரமுத்தி, மரணமிலா பெருவாழ்வு, 3 நிலை இருக்கு. பரமுத்தி வரைக்கும் சைவத்துல சொல்லியிருக்கிறாங்க. பரமுத்தி என்பது சதாசிவ நிலையை அடைவது பரமுத்தி. பதமுத்தி என்பது பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரர் அவருடைய பதத்தை அடைவது பதமுத்தி. பரத்தை அடைவது பரமுத்தி. இந்த பரம் என்பது சைவத்துல சொல்லியிருக்கிற பரம் என்பது சதாசிவ நிலை வரைக்கும் தான். இப்ப சைவத்துல சதாசிவ நிலை வரைக்கும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அருவ சதாசிவம், உருவ சதாசிவம், அருவுருவ சதாசிவம், அனைத்துமே சதாசிவ நிலை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப அருவத்துல அருவ சதாசிவம் இருக்கு, 9 நவநிலைகள் சொல்லியிருப்பாங்க. மேல 8 4 நிலை, கீழே 4 நிலை, நடுவுல ஒரு நிலை. அந்த அருவுருவ சதாசிவ நிலை தான் சிவலிங்க வடிவம். மேல விந்து, நாதம், சக்தி, சிவம் என்பது அருவ சதாசிவம். உருவ சதாசிவம் என்பது பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், இது எல்லாம் உருவ சதாசிவம். இப்ப இது எல்லாமே திருமந்திரத்துல இந்த பாடல்ல ஆதாரம் இருக்கு.
இந்த நிலை, இந்த மேல் நவநிலையில இதுக்கப்புறம் மேல் நவநிலைன்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார். நான் சைவமும் சன்மார்க்கம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். இப்ப சைவத்தில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, சன்மார்க்கம்னா நமக்கு ஏதோ ஆகாதது, நம்ம அங்க போகவே வேண்டியதில்லைன்ற நினைக்கிறவங்க சைவத்தில் இருக்கிறாங்க. சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க சைவமா, ஐயோ நம்ம தான் பெரிய உயர்ந்தவங்கன்ற எண்ணம் ஒரு சிலர்கிட்ட நம்ம கிட்டையும் இருக்கு. இது ரெண்டுமே தப்புன்றத சொல்றதுதான் இந்த நூல். சைவத்தினுடைய உச்ச நிலை எதுன்னா சன்மார்க்கம் தான். சைவத்துல தான் சொல்லியிருக்கு தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். இந்த சன்மார்க்கத்தை அதை அந்த துரிசு நீக்கிற விஷயத்தை வள்ளல் பெருமான் பண்ற. இந்த சன்மார்க்கம் சைவத்துல சொல்லி இருக்கிற சன்மார்க்கம் எல்லாம் ஒன்றுதான் என்ற நிலைதான் அதுல இருக்கு. ஆனால் அது அதுல என்ன நிலை இருக்குதுன்னா மத சாயலும் சமய சாயலும் உள்ள சன்மார்க்கமாக அது இருக்கு. அப்ப சமய மத சன்மார்க்கமாக இருப்பதனால்தான் இந்த சன்மார்க்கத்தினுடைய உச்ச நிலையை நம்ம அடைய முடியாம போயிடுச்சு. அந்த காலத்துல அவங்களுக்கு அந்த பௌத்தம், ஜைனம் இதோட போட்டி போட்டு சைவத்தை வளர்க்கறதுக்கே அதை மீட்டெடுக்கிறதுக்கே அவங்களுக்கு காலம் போதலை. இப்ப நால்வர் பெருமக்கள்லாம் அரும்பெரும் கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க யாருமே இந்த சைவம் உணவு இருக்கு பாத்தீங்களா, சைவத்தை வலியுறுத்தலை, அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. அதே மாதிரி அந்த நால்வர் பெருமக்களுமே சன்மார்க்கம் என்ற அந்த வார்த்தை கூட அவங்களுடைய பாடல்ல கிடையாது. ஆனா நம்ம மாணிக்க வாசகரை சன்மார்க்கத்துக்கு இலக்கணமா தான் நம்ம சொல்லுவோம். எல்லாருமே சைவத்தில் இருக்கிறவங்களும் சொல்லுவோம் நம்ம. அப்ப தாச மார்க்கத்துக்கு அப்பர் பெருமானையும், சற்புத்திர மார்க்கத்துக்கு ஞானசம்பந்தர் பெருமானையும், சக மார்க்கத்திற்கு சுந்தரமூர்த்தியாரையும், நம்ம சன்மார்க்கத்திற்கு மாணிக்க வாசகரையும் சொல்லுவோம் அவங்க பாட. ஆனா அவங்க பாடல்ல எந்த இடத்துலையும் சன்மார்க்கம்னு வந்ததில்லை. இவர் தாயுமானவர் சொல்லியிருக்கிறாரு, ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க, திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. திருமூலர் தான் நிறைய பாடல் நீங்க சன்மார்க்கம் தெளிவாக தெரிய வேண்டுமானால் திருமந்திரத்தை ஊன்றி கவனிக்க வேண்டும்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார். அப்ப நம்முடைய இதுல இந்த சன்மார்க்கத்துக்கும் நம்முடைய சுத்த சன்மார்க்கத்துக்கும் கொஞ்சம் வேறுபாடு, அது ஒரு நூலிழை வேறுபாடு தான். இந்த வேறுபாடு என்னன்னா படிநிலை வளர்ச்சியில நம்ம போய் பார்க்க வேண்டியது. இது சைவம், இது சரியில்லை, சுத்த சன்மார்க்கம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லாமலேயே இந்த சைவத்தில் இருக்கிற படிக்கட்டு வழியா ஏறிதான் 16வது ஈர் எண்ணிலை என்ற அந்த 2 8 16 நிலைகளுக்கு நம்ம உயரணும். அப்ப இந்த உச்சியில 16 படிகளை கடந்தா மாடியில அருட்பெரும் ஜோதி இருக்கிறாருன்னா நம்ம படி ஏறி தானே போகணும். ஆனா வள்ளல் பெருமான் நமக்கு ஒரு வசதி என்ன பண்ணி கொடுத்திருக்கிறாருன்னா, கொல்லாமை புலால் உண்ணாமையை கடைபிடித்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எடுத்த உடனே 13வது படியில ஞான சரியை படியில கொண்டு போய் நிறுத்திடுறாரு. அப்ப நம்ம வந்து ஒரு 4 நிலைக்கு வந்தா நம்ம வந்து சன்மார்க்கத்துல உச்சத்துல சுத்த சன்மார்க்கத்துக்கு நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த 12 நிலைகள் நமக்கு தேவையில்லாமல் போயிடும். அப்போ வழக்கமா வள்ளல் பெருமான் சொன்னது ரொம்ப எளிமையா சொல்லிடுவாரு. வழிபாடா ரொம்ப எளிமை. பசியோடு இருக்கிறவர் ஒருத்தருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க உணவு கொடுத்து அவங்க பசியை தீர்த்துட்டீங்கன்னா அதுவே கடவுள் வழிபாடு, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கான கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி அகல் விளக்கு, ஒரு மண்ணு விளக்க அகல் விளக்கை ஏற்றி வச்சு கும்பிட்டா போதும் அப்படின்றாரு. அந்த அகல் விளக்கு எண்ணெய் வாங்குறதுக்கே நமக்கு வகை இல்லையா, வழி இல்லையா, ஒன்றும் இல்லை. நம்ம புருவ மத்தியை பார்த்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதின்னு மகாமந்திரத்தை சொன்னாவே நம்ம அருட்பெரும் ஜோதியை நம்ம இங்க அகத்திலேயே பார்த்துக்கிறதுக்கான வழியையும் நம்ம கிட்ட சொல்லிட்டாரு. வழிபாட்டை ரொம்ப எளிமை. நீங்க வந்து இந்த விளக்க தகர கூண்டுல வச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லா ஞானிகள் இருந்த நேரத்திலலாம் வள்ளல் பெருமான் ஒரு வித்தியாசமாக இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் சொன்னார்களோ அத்தனையும் நாசுக்காக மறுத்து கடந்து மருவி உயர்வதுதான் சன்மார்க்கம். இது எங்கேயும் விரோதத்துக்கான வழியே கிடையாது. மறுக்கணும். நீங்க மறுப்பது உளநோய் மருந்தெனலாமே, மறுப்பது உடல் நோய் மருந்தாகுமே. அடுத்தது நம்முடைய மறுக்கிறதுன்றதே அது ஒரு மருந்து. நம்ம உடல் நோயையும் போக்கிக்கும், உள்ளத்து நோயையும் போக்கிக்கும். நீங்க ஒருத்தர் கொடுக்குறாரு, நம்ம வந்து நமக்கு உடலுக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சா அதை நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது, மறுத்துடணும். ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, எனக்கு இது சரியா வராதுங்கய்யா அப்படின்னு மறுத்துடணும். அப்போ இந்த மறுப்பது என்பது நம்முடைய மனதிற்கும் சரி உடலுக்கும் சரி மரணத்தை தவிர்த்து கொள்வதற்கும் இந்த மறுப்பது என்பதுதான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்க திருவள்ளுவர் மரணமில்லா பெருவாழ்வை பத்தி முதல் அதிகாரத்துல சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமானாரே சொல்லி இருக்கிறார். கடவுள் வாழ்த்து பாடல்ல இந்த 10 பாடல்கள்ல மரணமில்ல சாகா கல்வி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இன்றிருந்தவர் நேற்றிருந்தவர் இன்றைக்கு இல்லை என்ற சிறப்பு உடையது இந்த உலகம்னு திருவள்ளுவர் சொல்வார். அப்ப திருவள்ளுவர் மரணமில்லா வாழ்க்கைக்கு வழியை சொன்ன திருவள்ளுவர் தான் நேற்றைக்கு இருந்தவர் இன்றைக்கு இல்லை என்பதை மரணத்தை ஒத்துக்கிற விஷயமும் திருக்குறள்லயே தான் வருது. அப்ப திருக்குறள்ல நம்ம பார்க்கும் பொழுது இது சொல்லியிருக்கிறாரு, இது உலகியலுக்காக சொன்னது அப்படின்னு மறுத்துடணும். இது கடவுள் வாழ்த்துல மரணமில்லா பெருவாழ்வுக்கு வழி சொல்லி இருக்கிறாரு அப்படின்றத ஏத்துக்கணும். அப்ப யார் எவ்வளவு பெரிய ஞானியராக இருந்தாலும் அவர்கள் சொல்லுதுல எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு ஞானியர் சொல்லிட்டாருன்றதுக்காகவே அவர் நமக்கு இப்போ அதுல ஒத்து வரல அப்படின்னா நம்ம மறுக்கலாம், அதுல தவறில்லை. ஆனா அவரை தூஷணம் பண்ண வேண்டியதில்லை. அதுதான் இதுல நமக்கு ரொம்ப முக்கியமானது. அவர் ஏதோ தப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம இப்ப அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்ப தொல்காப்பியரே சில விஷயத்துக்கு சொல்லியிருப்பார் இலக்கணத்துல, வள்ளல் பெருமான் அதை சுட்டி காட்டிருப்பார். அதுக்காக அவரை குறை சொல்லி சொன்னது கிடையாது. அதே மாதிரி ஞானியர் பாடல்கள்ல நம்ம பெரிய ஞானியர்களை தூஷணம் பண்ணக்கூடாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மரணமிலா பெருவாழ்வு ஆரம்பத்திலிருந்து நிறைய வள்ளல் பெருமானாருக்கு முன்னாடி பாம்பாட்டி சித்தர் சொல்லியிருக்கிறாரு, குதம்பை சித்தர் சொல்லியிருக்கிறாரு, திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது அவங்களுடைய விருப்பமா சொல்லியிருப்பாங்க, இது ஆண்டவன்ட்ட வேண்டும். ஆனா இதை எப்படி அடைதல் என்பதை பற்றிய ஒரு விரிவான விளக்கம் ஒரு நிறுவனமயமாக ஆக்கி அதை பிரச்சாரமாக செய்தவர் வள்ளல் பெருமான் தான். இதுல வள்ளல் பெருமான் சொன்னதுல புதுசா நிறைய சொல்லல வள்ளல் பெருமான். ஏற்கனவே பழைய மூதாதையர்கள் என்னென்னலாம் சொல்லி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நிலைக்கு போயிருக்கிறாரு. அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம பழையதை மறக்க கூடாது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதை ஏற்றுக்கொள்ளணுன்ற அந்த புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா இங்க எங்கேயும் சண்டை சச்சரவோ வேற எதுவுமோ கிடையாது. நம்ம எடுத்த உடனே சைவமா வைணவமா, அவர் ஒருத்தர் பூசை போட்டிருக்கிறாரா, ஒருத்தர் நாமம் போட்டிருக்கிறாரா, இது தப்பு, சிலை வழிபாடு தப்பு, அது இதுன்னு போக வேண்டியதில்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் இங்க வந்தது. நம்ம கிறிஸ்தவ மதத்துக்கு நிறைய பேர் மதம் மாறினாங்க. அப்போ மதம் மாறின உடனே அவங்க கிறிஸ்தவ மதத்தை எப்படி நடத்திக்கிறாங்கன்னா, எந்த நாட்டிலையும் கிறிஸ்தவ மதம் தோன்றிய நாட்டில் நீங்க திருவிழா மாதிரியோ கொடி ஏத்துறதோ இல்ல தேர் திருவிழா மாதிரியோ அங்க எங்கேயும் கிடையாது. ஆனா நம்ம இங்க தமிழ்நாட்டிலேயோ இங்க இந்தியாவிலேயோ அதெல்லாம் கிறிஸ்தவ மதத்துல மாத்துறவங்களும் பண்ணிப்பாங்க.
வேளாங்கண்ணிக்கு போய் மொட்டை அடிச்சுப்பாங்க. இது எல்லாமே எதனால வந்ததுன்னா, நம்ம ஏற்கனவே கடைபிடிச்சிக்கின்னு இருந்த மதத்துல இருந்து, இப்ப hindu மதத்திலிருந்து நம்ம இதெல்லாம் பண்ணுவோம், தேர் திருவிழா பண்ணுவோம், மொட்டை அடிச்சுப்போம், இது எல்லாம் பண்றதை பார்த்துட்டு அதுல தானே இருந்தாங்க. அப்ப அவங்க அந்த மார்க்கத்துல போகும்பொழுதும் இதை கடைபிடிச்சுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம சன்மார்க்கத்துல வந்தாலும் நம்ம சைவத்திலிருந்து தான் சன்மார்க்கத்துக்கு வந்திருப்போம், வைணவத்திலிருந்து தான் சன்மார்க்கத்துக்கு வந்துருவோம், பௌத்தத்திலிருந்து சன்மார்க்கத்துக்கு வந்திருப்போம். அப்போ அவங்க அவங்க பாணியை வந்து சில விஷயத்தை இதுல கடைபிடிக்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுரும். ஆனா ஒரு பூரணமா ஆகும் பொழுது இந்த நிலையெல்லாம் தேவையற்றதாக ஆகிவிடக்கூடிய ஒரு சூழல் நம்ம மனசுக்குள்ளேயே தோணும், ஒரு நிலைமையில வரும். இப்ப எப்படி கடவுள் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறார்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த ஞான நிலைக்கு வரும் பொழுது இங்க எந்த சிலையும் தெரியாது, இங்க எந்த உருவமும் தெரியாது, எல்லாரும் ஒரே மாதிரி தெரிவாங்க. jothi வடிவாதான் நமக்கு எல்லாமே தெரியும். இறைவனைய jothi வடிவமா பார்க்கிற நிலை அது. ஆனா அது வரைக்கும் நீங்க jothi வடிவமா பார்க்கிற நிலை வரைக்கும் அவங்கவுங்க வழிபாட்டு முறையில இருக்கிறத நம்ம விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது.